அன்பார்ந்த தமிழகத்து முன்னாள் படை வீரர்கள் சமுதாயத்தினருக்கு திரு மேட்டூர் PV Saravanan அவர்களின் தலைமையில் இயங்கும் TNESM convention organisation குழுவினரின் சார்பில் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தமிழகத்தில் இயங்கும் பல நலச்சங்கங்கள் பல வருடங்களாக நமது நலன்கள் சார்ந்த பலவித கோரிக்கைகளை நம்மை மாறி மாறி ஆட்சி செய்து வருகின்ற அரசுகளிடம் சமர்ப்பித்து வருகின்றனர். ஆனால் இதுவரை இரண்டு ஆட்சியாளர்களுமே நம் சமுதாயத்தினரை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்வதில்லை. எந்தவித கோரிக்கைகளையும் நிறைவேற்றியதும் இல்லை. சமீபத்தில் நமது முக்கிய கோரிக்கைகளில் ஒன்றான வீட்டு வரி விலக்கு கோரிக்கையை நிறைவேற்றியது போல் ஒரு நாடகத்தை தமிழக அரசு நிறைவேற்றி அதற்கு வீட்டு வரி மீளப்பெறுதல் என்ற பெயர் வைத்து சாத்தியமில்லாத நிபந்தனைகளை விதித்து நம் அனைவரையும் முட்டாளாக்கி வஞ்சித்த நிகழ்வை நம் எவராலையும் ஜீரணிக்க முடியவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. இருப்பினும் நாம் சோர்வடைந்து விடாமல் மீண்டும் மீண்டும் அரசிற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் மீண்டும் முயற்சி செய்து நேற்று காலை மாண்புமிகு துணை முதல்வர் ஐயாவையும் நம் நலத்துறை அமைச்சர் அவர்களையும் சந்திக்க அனுமதி கிடைத்த காரணத்தால் மதுரையை சார்ந்த நமது சகோதரர் திரு கண்ணன் அவர்களின் தீவிர முயற்சியில் தயார் செய்த மனுவில் மருத்துவ படிப்பு மற்றும் இதர துறைகளில் இடஒதுக்கீட்டை அதிகரித்தல், மேலும் ஏற்கனவே ஒதுக்கியிருக்கும் இடஒதுக்கீடு பிரகாரம் வேலைவாய்ப்புகளை நிரப்புதல், டெக்ஸ்கோவில் நடக்கும் விதிமீறல்கள், அநீதிகள், முன்னறிவிப்பின்றி பணியிலிருந்து நீக்குதல் மற்றும் வீட்டு வரி விலக்கு விதிமுறைகளை தளர்த்துவது மற்றும் நம் நலச்சங்கங்களுக்கு சொந்த அலுவலகம் கட்டவும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் தொழில் நிறுவனங்களை அமைக்க நிலம் வழங்குவது போன்ற மேலும் பலவித கோரிக்கைகளை வலியுறுத்தி தயாரிக்கப்பட்ட கோரிக்கைகள் அடங்கிய மனுவை சமர்ப்பிக்க வேண்டி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த, குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், வேலூர், கோவில்பட்டி, தஞ்சாவூர், சென்னை, கள்ளக்குறிச்சி, சிவகங்கை, தேவக்கோட்டை ஆகிய மாவட்டங்களை சார்ந்த சங்க நிர்வாகிகளோடு சேர்ந்து நமது TNESM convention organisation நிர்வாகிகளின் தலைமையில் சுமார் 20 பேர் கொண்ட குழுவினர் சென்னை தலைமை செயலகத்திற்கு சென்றிருந்தோம். ஆனால் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நேற்று நடந்த திடீர் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அனைத்து அமைச்சர் பெருமக்களும் சென்றுவிட்ட காரணத்தால் மாண்புமிகு துணை முதல்வரின் அலுவலக முதன்மைச் செயலாளர் திரு பிரதீப் யாதவ் அவர்களையும் மேலும் தமிழக முன்னாள் படைவீரர்கள் நலத்துறை இயக்குனர் திரு பவன்குமார் IAS அவர்களையும் அவர்களது அலுவலகத்தில் சந்தித்து கோரிக்கை மனுக்களை அளித்து அவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு தகுந்த பதிலையும் விளக்கங்களையும் அளித்தோம். நீண்ட ஆலோசனை மற்றும் ஆய்விற்கு பிறகு நமது மனுக்களை செயலாளர் அவர்களும் நம் நலத்துறை இயக்குனர் அவர்களும் பெற்றுக்கொண்டு உடனடியாக தேவையான நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட துறைகளில் கலந்து பேசி முடிவெடுப்பதாக உறுதியளித்தனர். அரசு செயலாளர்களிடம் திரு கண்ணன் அவர்கள் தாம் தயாரித்த கோரிக்கை மனுக்களின் சாராம்சங்களை எடுத்துரைத்த விதம் நம் அனைவரையும் மட்டுமல்லாது அரசு அதிகாரிகளையே வியப்பில் ஆழ்த்தியது. அந்த அளவிற்கு அவரின் தன்னார்வமும் செயல்பாடும் சிறப்பாக அமைந்தது. அவருக்கும் உடன் வருகை புரிந்த அனைத்து சங்க உறுப்பினர்களுக்கும், குறிப்பாக இதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி உதவிய திரு சவுந்தரராஜன் மற்றும் உடன் இருந்து உதவிய திரு ரவி அவர்களுக்கும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சிறிது கால இடைவெளிக்கு பிறகு தமிழக முதல்வர் ஐயாவையும் சந்திக்க அனுமதி பெற்று நமது கோரிக்கைகளுக்கு அழுத்தம் கொடுக்கவும் தீர்மானித்துள்ளோம். மேலும் தமிழகத்தில் வசிக்கும் நமது சமுதாயத்தினர் சுமார் 2,70,000 குடும்பங்களும் மற்றும் நமது சொந்தங்கள், நண்பர்கள் என சுமார் 40 லட்சம் மக்களும் இனியும் ஏமாந்திருக்காமல் நம்மை புறக்கணிப்பவர்களை, வஞ்சிப்பவர்களை நாமும் புறக்கணித்து தகுந்த முடிவுகளை தகுந்த நேரத்தில் எடுப்போம். நமது தேவைகளுக்காக அரசியல்வாதிகளை நாம் தேடி போகும் நிலை மாறி நம்மை தேடி அவர்களை வரவழைக்க வேண்டும் என கூறிக்கொண்டு நமது ஒற்றுமையின் பலத்தினை நிரூபிக்க வேண்டிய அவசியத்தை அனைவரும் உணர்ந்து செயல்பட அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.
இந்த கேரளாவில் வந்து சார் லைஃப் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டா அந்த இது வந்து அவங்களுக்கு வந்து பில்லே வராது சார்.
Direct exam
okay.
Sir. இது ஒரே ஒரு விஷயம் தான் சார். அவங்க சிப்பாயாக இருக்கட்டும், ஜென்ரலாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து நாட்டுக்காக தான் சார் எங்களுடைய இளமையை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதில் அவங்களுக்கு கிடைக்குது, இவங்களுக்கு கிடைக்கலன்னும் போது கொஞ்சம் எங்களுக்கு சோசியல் வேல்யூ எல்லாம் போயிடுது சார்.
ம்.
இந்த அமௌண்ட்டு எங்களுக்கு மேட்டர் கிடையாது sir. We need a social respect.
சரி,
சார் இந்த இதுக்கு தான் சார், எம்பிபிஎஸ்க்கு தான் சார் நீங்கள் உயர்த்து
பார்க்கலாம்.
சார் அந்த 10 சீட்டு இங்கே கொடுக்குறாங்க, அது பிரியாட்டிக்காரங்களுக்கே போயிடுது சார்.
மற்ற
அதாவது அவங்களும் பரீட்சை எழுதுறாங்க, பட் அவங்க
மற்ற
அந்த வாரில் யார்
மார்க் படியாக போகிறாங்க.
மற்ற ஸ்டேட்டில் எங்கே கொடுக்குறாங்க?
ஏன் சார்
அவங்க மார்க் பிரியாட்டி படி கொடுக்குறாங்க சார்.
மற்ற ஸ்டேட்டில் எங்கே கொடுக்குறாங்க?
இந்த உள்ளே இருக்குது சார், உள்ளே எடுத்து வச்சிருக்கோம் சார், உள்ளே இருக்குது சார்.
இந்த எடுத்துட்டேன் சார், உள்ள இது பண்ணியிருக்கலாம் பின்னாடி பாருங்க.
இல்லை, பழைய வச்சுருப்பீங்க, பழைய இது.
இல்லை சார், 2020இல் சார், இப்போ இருக்குது இப்பயும் நடந்துட்டு தான் சார் இருக்குது.
20 தான்.
நீங்கள் வேணால் ஒவ்வொரு இதுக்கு வேணால் இது பண்ணுங்க சார்.
ஒரு சீட்டு கொடுத்தா கூட 60 பிள்ளைங்க போயிடுது சார்.
சார் மொத்தமே 10 சீட்டு சார்.
சரி, காட்டு.
அதில் இறந்த பிள்ளைங்க தான் சார் இது வரைக்கும் போயிருக்கு. எக்ஸர்வீஸ்மேனு 10 வருஷமாக போகிறதில்ல சார். இந்த பின்னாடி வச்சிருக்கேன் அந்த இது எடுங்க.
சரி சரி.
இல்லை சார், போன வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த 350 பேர் வந்து எக்ஸர்வீஸ்மேன் பிள்ளை எழுதியிருக்காங்க சார்.
அது மொதல் 10
சரி, என்ன?
350 பிள்ளைகள 10 பேருக்கு கொடுத்ததில்ல. அதில் வாரில் இருந்த இந்த பிரியாரிட்டி வந்து ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்ட் போடுவாங்க. மார்க் கணக்கு கிடையாது. 600 எடுத்தால் கூட அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த வாரில் இருந்த முதல் பிள்ளை 150 எடுத்தாலும் அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறப்ப 10 சீட்டு இங்கேயோட முடிஞ்சிருது. நாங்கள் 350 பேர் எக்ஸர்வீஸ்மேன் பிள்ளை யாருக்குமே கிடைக்கிறதில்ல 10 வருஷமா.
10 சீட் எங்கே முடிஞ்சது?
இந்த 10 சீட்டு இந்த பிரியாரிட்டி 1, 2.
எக்ஸர்வீஸ்மேன் ப்ரையாரிட்டியா?
10 பேருக்கு மட்டும் சார்.
சரி.
10 சீட்டு இதோட முடிஞ்சு ரெண்டு வராது.
அதோட முடிஞ்சிருச்சு.
சரி.
அப்படிங்கிறப்ப 10 சீட்டை வந்து கொஞ்சம் கூடுதலாக ஒரு காலேஜுக்கு ஒரு சீட்டு கொடுத்தா கூட நாங்கள் வந்து எக்ஸர்வீஸ்மேன் வருவோம். அஞ்சாவது பிரியாரிட்டி தான் எக்ஸர்வீஸ்மேன். இந்த 6 வரக்கும் பிறகு 4 கூட கிடைக்க மாட்டேங்குது. வா, இது 4 வந்து டிசபிள்ட் ஆனவங்க, கால் கை வரவங்க, அவங்களுக்கு கூட இந்த 14 வந்துச்சுன்னா இங்கே 10ஓட இங்கே முடிஞ்சிருச்சு.
கால் கை ஒடிஞ்சு வராங்க.
மொத்தம் 350 பேர் வந்து நாங்கள் அப்ளை பண்ணுறோம். 600 மார்க் எடுத்தவங்க இந்த கீழே இருக்கிறாங்க. 620.
ஏன் உங்களுக்கு ஜென்ரலில் கிடைக்கல?
இந்த பெரியார்ட்டி இங்கே வந்துடுதுல்ல சார்.
இல்லை.
ஜென்ரலில் ஜென்ரலில் கிடைச்சா அவங்க எக்ஸர்வீஸ்மேன்ல
ஜென்ரலில் கிடைச்சா அது
அப்படி போட முடியலைங்க சார்.
போடுறாங்க.
ஏதாவது ஒரு இதில் சார் இந்த கேட்டகரி தான் சார் ஃபில் பண்ண முடியும் அப்ளிகேஷன்.
ஜென்ரல்னா ஜென்ரல்.
அப்போ எங்களுக்கு எக்ஸர்வீஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் வேல்யூ இல்லையா சார்?
Cut off sir.
எங்களுக்கு எக்ஸர்வீஸ்மெண்ட் வேல்யூ இல்லாமல் போயிடுதுங்களா? நாங்கள்
இல்ல, ஜென்ரல்ல கிடைச்சா இந்த 10க்கு கவுண்ட் ஆகாதுன்ற.
அவங்க அப்ளிகேஷன் போடையில எக்ஸ் சர்வீஸ்மேன் வேகன்சில போட்டாங்க.
இல்ல, இருந்தாலும்
இல்லையே சார், அது வந்து ஜெனரல் வந்து எங்களுக்கு எக்ஸர்வீஸ்மெண்ட்
கிடைக்கலையே.
இல்ல, கட் ஆஃப் இப்போ ஜென்ரல் வரும்போது கட் ஆஃப் கூட வந்துருது இல்லைங்களா?
சார், கம்யூனிட்டி பேஸில் கட் ஆஃப் மார்க் இல்லை, ஓபிசி, எஸ்சி, எஸ்டி.
600 வந்துரும்.
இந்த பிள்ளைங்க கூட வந்துருச்சு, வந்துடும்.
ஜென்ரல்ல கூட வந்துரும்.
இந்த 400 இதுக்கெல்லாம் வராது.
அப்ப ஏன் அந்த கேட்டகரியில இருக்கீங்க?
இல்ல, நான் இதுல வந்து எக்ஸர்வீஸ்மேன் தான் இது ஃபுல்லாவே.
600.
இல்ல, இந்த 10 இந்த 10 எந்த பேசிஸ்ல பண்றீங்க?
ஜென்ரல் வந்துரும்.
இது எக்ஸர்வீஸ்மேன்.
எந்த ரேங்க்ல பண்றீங்க? இந்த ரேங்க் யார் டிசைட் பண்றீங்க?
இந்த ரேங்க் வந்து அவங்க தான் சார். இந்த பெரிய இந்த ரேங்க் வந்து
நம்பர் பேஸ்ல தானே?
நம்பர்
நம்பர் பேஸ்ல தானே? அது எப்படி?
இது பல வருஷம் நீட் ஆரம்பிச்சதுலேருந்து அது கிடைக்கிறதே இல்லை.
அதுக்கு முன்னாடி?
அதுக்கு முன்னாடி 5 சீட் கொடுத்துருந்தாங்க. துப்புரவாகவே கிடைக்கல. கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாங்க.
ஓகே, சரி.
மொத்தம் 58 காலேஜ் இருக்கு. காலேஜுக்கு ஒன்று கொடுத்தா கூட எங்களுக்கு சீட் கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்டேட்டில் கொடுத்துருக்காங்க.
இருக்காங்க. அப்படி ஒரு இதுவா
ஆமாம்.
சத்தீஸ்கர் எல்லா ஸ்டேட்டும் கம்பேர் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.